சனிக்கு போய் தனியாக ஒரு அர்ச்சனை, தனியாக போய் நான் வந்து என்னை காப்பாற்று அப்படிலாம் போயிடாதீங்க. பரிகாரம் வேண்டவே வேண்டாம். நான் ஒரு மேஷராசிக்காரர் கூட ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டார். நான் சொன்னேன், இப்போ போவாது அப்படின்னு. உண்மையிலே ரொம்ப ஐதீகம் தெரிஞ்சவங்க, நல்ல ஜோதிஷ் ஜோதிஷம் தெரிஞ்சவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, சனி தாறுமாறாக வரும்பொழுது சனியுடைய திருத்தலங்களுக்கு, பரிகார தலங்களுக்கு போகக்கூடாது. சனி பாதத்தில் பிடிக்கிறாருங்கிறதெல்லாம் பழைய கதை. டுடே நாக்கில் பிடிப்பார். ஆமா, சனிக்கிட்டேந்து உண்மை காப்பாத்திக்கிறதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். என்னங்க எல்லாருமே குழப்பத்தில் இருக்கீங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க. ஒரு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் நமக்கு இருந்ததுன்னா எல்லா கிரகங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால Play Tamil நேயர்கள் உங்க எல்லாருக்கும் தெய்வ பலம் கண்டிப்பா உண்டு. சுவாமிக்கு செய்யக்கூடிய பூஜைகள், சுவாமியோடைய அனுக்கிர, சுவாமிக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா விஷயமும் வாக்கியப்படிதான். சுவாமி என்ன பண்ணார், மனுஷால கிரகத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு போயிட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும். சுவாமி சுவாமியோடைய கட்டுப்பாடு இல்லை, கிரகத்தோடைய கட்டுப்பாடு. குழந்தை பெத்த குழந்தை நம்ம என்ன பண்றோம்? எல்லாரும் குழந்தைய நம்மளா வளர்க்குறோம் இல்லையே. கொஞ்ச நாள் என்ன பண்றோம், இப்பெல்லாம் மூணு வயசுல நம்ம என்ன பண்றோம், பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்துறோம். அப்போ வாத்தியார் தான் நம்மளை பெரும்பகுதி நேரத்தை அவ தான் அவளுடைய ஹேண்டிங்கில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ சுவாமி என்ன பண்றார், நவகிரகத்தின் மூலமாக தான் நம்மளை வளர்க்குறோம். இப்போ இந்த சனி பெயர்ச்சி வந்ததுனால தான் இந்த கிரகங்களை பற்றி நம்ம யோசிக்கிறோம். இந்த பஞ்சாங்கம் இருக்கானே தெரியுது. இதில் ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு இடையில சனி பகவான் ஒரு ரெண்டு பெயர்ச்சி என்ன பண்ணிட்டாருன்னா, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர் ஒரு ஆறு மாசம் வந்த இடத்துக்கே திரும்பி போயிடுவார். அடுத்த இடத்த போய் செக் பண்ணிட்டு வருவார். மூணு வருஷமா ஆக்கிட்டார் பீரியடை. ஒரு ரெண்டு சனி பெயர்ச்சி அப்படிதான் நடந்தது. அதோட விளைவு தான் இப்ப நமக்கு இவ்வளவு ப்ராப்ளம். இந்த சனி பெயர்ச்சினால நமக்கு நல்ல மாற்றங்கள் தான் வருது. அதுல பார்த்தேன்னா முக்கியமா ரிஷபராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி இவாளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. மேஷ ராசிக்கு ஏழரை சனி உங்களுக்கு நல்ல வியூகத்தை வகுக்கிறதுக்கு நல்ல வழியை கொடுப்பார் சனி பகவான். ரிஷப ராசிக்கு பதினோராம் இடம் லாபத்துல வரார், கெட்டிக்காரத்தனமா இருப்பீங்க. மிதுன ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு வரார், உங்க பலத்தை உங்களால் நிரூபிக்க முடியும். கடக ராசிக்கு உங்க சௌக்கியம், உங்களுடைய கவனம் நல்ல யோகத்தை கொடுக்கும். ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியாக போறீங்க.
சிம்ம ராசிக்கு கண்டக சனிலிருந்து அஷ்டம சனி நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டார் சனி பகவான். இனிமேல் பேசிக்கலாக நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறத நீங்களே மாற்றி நடந்துக்க போறீங்க. கன்னி ராசிக்கு கண்டக சனி, வார்த்தைகளில் எப்படி நம்ம வசீகரப்படுத்தணும்னு ஆற்றல் வரப்போகுது. துலா ராசிக்கு கடன் அடைய போகுது. விருச்சக ராசிக்கு இந்த உலகத்தை புரிந்து கொண்டு அதன் தன்மையை புரிந்து வாழக்கூடிய நேரம் வந்துருச்சு. தனுசு ராசிக்கு இடமாற்றம் நடக்க போகுது. மகர ராசிக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க. கும்பராசிக்கு குழப்பங்கள் தீரப்போகுது. மீன ராசிக்கு மன சஞ்சலம் இல்லாம வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சாகணும், கட்டாயம் நிர்பந்தம். மன சஞ்சலத்துக்கு மட்டும் போகாதீங்க, அவ்வளவுதான். உங்க ஊர் சிவாலயத்துல, உங்க ஒவ்வொரு ஊர்லயும் சிவாலயம் இருக்கும், அந்த ஊர் சிவாலயங்கள்ல ஈஸ்வரனை போய் வழிபாடு பண்ணுங்க. யாரு? சுவாமியை, சிவபெருமானை போய் வழிபாடு பண்ணுங்க. சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதுவும் முக்கியமா மீனராசி, மேஷராசி, கும்பராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசிக்காரர்கள் அவசியம் திருத்தலங்களுக்கு சென்று சனீஸ்வரனுக்கு நீங்க அர்ச்சனை பண்ண வேண்டாம். நீங்கெல்லாம் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க, ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறவாள சனியை போய் பார்க்க வேண்டாம். இதெல்லாம் நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். முக்கியமாக மீனராசிக்காரர்கள் இந்த திருநள்ளார், திருக்கொள்ளிக்காடு இந்த இடங்களுக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா நாமளே வாலண்டரியாக போய் நான் இருக்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி கதை. நான் ஒரு மேஷராசிக்காரர் கூட ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டார். நான் சொன்னேன், இப்போ போவாது அப்படின்னு. உண்மையிலே ரொம்ப ஐதீகம் தெரிஞ்சவங்க, நல்ல ஜோதிஷ் ஜோதிஷம் தெரிஞ்சவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, சனி தாறுமாறாக வரும்பொழுது சனியுடைய திருத்தலங்களுக்கு, பரிகார தலங்களுக்கு போகக்கூடாது. சரி, நான் திருநள்ளாறு போயிட்டா சுவாமி இப்போ என்ன பண்றதுன்னா, நான் சொன்னேன் எல்லா தலங்களுக்கும் போகிற மாதிரி போயிட்டு வா. திருநள்ளாறு ரொம்ப பெரிய அளவில் சனியை நினைச்சு போகாது. தர்பாரண்யேஸ்வரர் இருக்கார் அங்க, தர்பாரண்யேஸ்வரரை பார்க்க போங்க. திருக்கொள்ளிக்காடு அங்கே சுவாமி இருக்கார், சிவனை பார்க்க போங்க. தில்லையாடியில் சுவாமி இருக்கார், சிவனை பார்க்க போங்க. மயிலாப்பூர் கற்பகாம்பாள சுவாமியை பார்க்க போங்க. சனி அப்படியே எல்லா சுவாமியும் பார்த்துட்டு வர மாதிரி சாமியை பார்த்துட்டு வரோமே தவிர பிரீத்தி போய் பண்ணாதீங்க. சனிக்கு போய் தனியாக ஒரு அர்ச்சனை, தனியாக போய் நான் வந்து என்னை காப்பாற்று அப்படிலாம் போயிடாதீங்க. பரிகாரம் வேண்டவே வேண்டாம். யார் யார் பரிகாரம் பண்ணக்கூடாது? மீனராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், சிம்மம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் வேண்டாம்.
அவ்வளவுதான், வாழ்க்கை நல்லா இருக்கும். Play Tamil நேயர்களே, குழப்பமே வேண்டாம். சுவாமி நமக்கு ரொம்ப அனுகிரகத்தை கொடுக்குறார். ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கும், நல்லதை சொல்றேன். சனிக்கு நீ என்ன செய்யறியோ செய்யலையோ, சனி வரார் வரல அதெல்லாம் நமக்கு யோசிக்கவே வேண்டாம். சனிக்கிட்டேந்து உண்மை காப்பாத்திக்கிறதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். கோல் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, ஒத்தவாளை கிண்டல் பண்ணக்கூடாது, ஜாம் எதுவுமே பெரிய அளவில் எனக்கு தான் எல்லாம் தெரியும் நினைச்சு பேசக்கூடாது. எதுவுமே சாந்தமா சாஃப்டா மற்றவாளுக்கு பணிஞ்சு இருக்கணும். அதான் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். கோல் சொல்றது, குறை சொல்றது, ஒத்தவாளை பத்தி கேலி சித்திரமாக்குறது, இதெல்லாம் சனிக்கு சுத்தமாக பிடிக்காது. திருநங்கைகளை மதிக்கணும், மாற்றுத்திறனாளிகளை மதிக்கணும், இதெல்லாம் தான் சனிக்கு பிடிக்கும். இதையெல்லாம் செய்யுங்கோ, சனி உங்க பக்கம் வந்து நல்லதை செய்வார், கெட்டதே பண்ண மாட்டார். அதை விட்டுட்டு நீ லட்ச கணக்கில் செலவு பண்ணாலோ, கோடி கணக்கில் கொண்டு போய் உண்டியல்ல பணம் போட்டாலோ, இல்லை வந்து தங்க வஸ்திரம் தங்கத்திலேயே வந்து அங்கி வாங்கி சாத்தினாலோ, இல்லை வந்து கருங்குவளை மலர்கள் ஆயிரம் டன்ல வந்து அர்ச்சனை பண்ணாலோ, அந்த ஆள்கிட்ட ஒன்றும் நடக்காது. ஒருத்தவனை பத்தி புறம் பேசினா கூட, கோழி பேசினா கூட, ஒருத்தவனை பத்தி இல்லாத ஒருத்தவனை, அதுவும் ஒருத்தவன் இருக்கிற இடத்துல அவன் மனசை வந்து நோகடிக்க கூடாது. இல்லாத ஒருத்தவனை பத்தி பேசக்கூடாது. பேசினா சனிக்கு பிடிக்காது. சனி பாதத்துல பிடிக்கிறாருங்கிறதெல்லாம் பழைய கதை. டுடே நாக்குல பிடிப்பார். ஆமா, தெளிவா இருக்கும், நன்னா இருக்கும். ஒன்னே ஒன்று இன்னொன்னு சொல்றேன். ஜோதிஷத்துல ஆயிரம் பேர் எல்லாமே சொல்லுவான். மனுஷா நீங்க என் பிள்ளைங்க, சகோதர சகோதரிகள், பயம் வேண்டாம். யார் சொல்றதையும் ரொம்ப பயந்துடாதீங்க. ஐயோ சனி நமக்கு ஏதோ பண்ணிடுவாரோ, ஒன்றும் பண்ண மாட்டார். நான் சொன்ன மாதிரி நல்ல குணத்தை வளர்த்துப்போம். நமக்கு நல்ல மனசு உள்ள நம்ம எல்லாருக்குமே சனி எல்லாருக்கும் நல்லதை பண்ண போறார். யாருக்கு கெட்டது பண்ண போறார்? அவர் என்ன கெட்டது பண்றதுக்காக வந்திருக்கார்? நம்ம நல்ல மனசை வளர்த்துக்கிறோம், நல்லதை பேச போறோம், நல்லதை நடத்த போறோம். வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.